ஈமான் கொண்ட ஒரே காரணம், கலிமா சொன்ன ஒரே காரணத்தினால எப்படி அடிச்சிருக்கிறாங்க யார சொல்ல, அவர் நம்மளோட கூட்டிட்டு போயிடலாம். ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, சுஹைல் நான் கூப்பிட்டு போயிடுறேன் சுஹைல், விட்டுருங்க. இல்லை நான் விட மாட்டேன், உடன்படிக்கை பேசப்பட்டாச்சு, உடன்படிக்கை பேசப்பட்டாச்சு, நீங்கள் கூட்டிகிட்டு போகக்கூடாது, நீங்கள் கூட்டிகிட்டு போகக்கூடாது, கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் உடன்படிக்கையே வேணாம். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சரி அப்போ சுஹைல் அப்போ சுஹைல் உடன்படிக்கையை நீங்கள் எழுதுங்க. வந்தாரு இல்லையா, தப்பிச்சு வந்தார் இல்லையா அபூஜந்தல், அவர்கிட்ட சொன்னாங்க, அபூஜந்தல் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு வேறு வழியை காட்டுவான். அபூஜந்தல் அல்லாஹ் உங்களுக்கு வேறு வழியை காட்டுவான், நீங்க போங்க அப்படின்ட்டாங்க. நீங்க போங்க அப்படின்னா அவரும் கதறி கதறி அப்படியே அழுதுகிட்டே அவர் என்ன செய்யறாரு, இழுத்துக்கிட்டு போறாரு, இழுத்து கொண்டு போறாரு. அவ்வளவு கதறாரு, என்னோட கூட்டிட்டு போயிடுங்க யார சொல்ல, உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க யார சொல்லதான், என்னால இவர்களுடைய வேதனை தாங்க முடியல யார சொல்லதான் அழுகிறாரு. அப்பவும் என்ன செய்யல அந்த சுஹைல் இப்னு அம்ர் என்ன செய்யல, விடல, இழுத்துக்கிட்டே போனார். யார் தெரியுமா அந்த சுஹைல்?